நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் அசம்பிளிங் இண்டஸ்ட்ரி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பதவிகளில் நிறைய எண்ணிக்கைகளில் இன்ஜினியரிங், டிப்ளமோ, ஐடிஐ, டிகிரி படித்த நபர்களை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்க. அந்த நிறுவனத்தோட பேர் Orange Sorting Machines India Private Limited அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நிறுவனத்தோட ஹெச்ஆர்ஏ தான் நேரடியாக நம்மளோட வள்ளலார் வேலைவாய்ப்பு சேவையகம் கிட்ட வேலைவாய்ப்பு தகவல்களை பதிவு செய்து இதை தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொண்டு போய் சேருங்க. இந்த தகவல்களை பார்த்துட்டு எங்கள் நிறுவனத்துக்கு தொடர்பு கொண்டு வேலைவாய்ப்புக்கு வர்றவங்களை இன்டர்வியூ பண்ணுறோம். மெரிட் பேசிஸில் அவங்கள வேலைக்கு செலக்ட் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலைக்காக யாருக்கும் எந்த இடத்துலையுமே ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டாம். நம்ம ஒரு எம்ப்ளாய்மெண்ட் சோஷியல் சர்வீஸ் என்ஜிஓவா சமூக சேவை மனப்பான்மையோட தான் இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை பதிவு பண்ணுறோம். இந்த கம்பெனி தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் சின்ன வேடம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியிலிருந்து இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நிறுவனம் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி. இந்த நிறுவனத்தில் நான்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. நாலுமே நிரந்தர வேலை வாய்ப்பு அப்படின்றது தான் முதல் கட்டம். என்னென்ன பதவிகள் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு பின்னாடி ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கலாம். Purchase engineer, setter cum operator, accounts department, admin and others அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பர்ச்சேஸ் இன்ஜினியரில் இரண்டு காலி பணியிடங்கள். இதை பொறுத்த வரைக்கும் பர்ச்சேஸ் நாலேஜ் அப்படின்றது வேணும். பிஇ டிப்ளமோவில் மெக்கானிக்கலோ இல்லை இசிஇஓ படிச்சிருக்கீங்கன்னா அப்ளை பண்ணலாம். இருபதுலேருந்து முப்பது வயதுக்குள்ள பன்னிரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் வேலை. ஃப்ரெஷர்ஸ்லேருந்து ஏழு ஆண்டுகள் அனுபவம் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூரில் வேலை வாய்ப்பு. ரெண்டாவது செட்டர் கம் ஆப்ரேட்டர் இரண்டு காலி பணியிடங்கள். ஆப்ரேட்டர் நாலேஜ் அப்படின்றது வேணும். பிஇ டிப்ளமோ ஐடிஐயில் மெக்கானிக்கல் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். இருபதுலேருந்து முப்பது வயது வரை இருக்கக்கூடியவங்க. பன்னெண்டாயிரம் ரூபாயிலிருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் வேலை. Zero to seven years experience. எல்லா வேலை வாய்ப்புகளுக்குமே குறைந்தபட்சம் இருபது அப்படின்றத அடிப்படையாக வச்சிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ்க்கும் அட்மின் அண்ட் அதர் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுகளை கொடுத்துருக்காங்க. அக்கௌண்ட்ஸில் இரண்டு காலி பணியிடங்கள். பிகாம் படித்தவங்க, டிகிரியில் பிகாம் படித்தவங்க அப்ளை பண்ணலாம். பன்னெண்டாயிரம்லேருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்தில் வேலை. அட்மின் அண்ட் அதர்ஸ் அப்படின்றதுல பார்த்தீங்கன்னா எனி பேச்சுலர் டிகிரி நீங்கள் படிச்சிருக்கலாம். இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரை இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணலாம். பன்னெண்டுலேருந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வரை சம்பளத்தில் zero to seven year experience. Benefits அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் கம்பெனி பாலிசி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. முழுக்க முழுக்க ஆண்களுக்கான வேலை வாய்ப்பு. இதில் அட்மின் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதாவது purchase, setter cum operator, accounts அப்படின்றது ஆண்களுக்கானது. அட்மின் அண்ட் அதர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நேரடி நிறுவனத்தோட வேலை வாய்ப்பு. இந்த நிறுவனத்தில் இந்த வேலை வாய்ப்பு எனக்கு சரியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கம்பெனியோட ஹெச்ஆர் தொடர்பு கொண்டு பேசணும். எப்படி காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா அவங்களோட மெயில் ஐடி, டிபார்ட்மெண்ட், ஹெச்ஆரோட காண்டாக்ட் நம்பர், மொபைல் நம்பர் இது இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுத்துருக்கேன். கீழே போய் பாருங்கள். உங்களோட வேலை வாய்ப்பு இதுக்கு உங்களோட ஸ்கில் செட் மேட்ச் ஆகும் அப்படின்னா உங்களை தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்டர்வியூக்கு வர சொல்லுவாங்க. இன்டர்வியூவில் ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸோட நேரில் போங்க. கொடுக்குற டைம் அண்ட் ஷெடியூல் படி நேரில் போகும்போது ஃபேஸ் டு ஃபேஸ் இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூ அடிப்படையில் உங்களோட திறன்கள் சரிபார்க்கப்பட்டு உங்களுக்கான வேலைவாய்ப்பு அந்த நிறுவன தேவைக்கு ஏற்ப உங்களை ரெக்ரூட் பண்ணுவாங்க. ஆஃபரோட வாங்க, அதுதான் எங்களுக்கான மகிழ்ச்சி. தொடர்ந்து இன்னும் பல நிறுவனங்களோட வேலைவாய்ப்பு தகவல்களை பதிவு செய்வோம். வேலைவாய்ப்பு பசி தீரும் வரை. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஆல் the best.